வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது சகல காரியங்களிலும் ஆசீர்வாதம். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்து வந்தார். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்து வந்தார். தேவன் ஆபிரகாமை வயது முதிர்ந்த காலத்திலும் ஆசிர்வதித்ததற்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு வெளிப்பட்டது. கர்த்தர் தரிசனத்திலே அவனோடு பேசினார். கர்த்தர் அவனை பெயர் சொல்லி அழைத்து பயப்படாதே என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கேடகமாயிருந்தார் மற்றும் கர்த்தர் மகா பெரிய பலனுமாயிருந்தார். ஆம், உங்களையும் கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் கர்த்தர் ஆபிரகாமிடம் இடைப்பட்டது போல உங்களிடமும் இடைப்பட உங்களை முழுமையாய் ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து மகிழச் செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.